இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளம்பரம். இந்த விளம்பரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்களா மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்னு சொல்லி. உண்மையிலேயே இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறேன். நாங்கள் ஒரு வெப்சைட் கம்பெனி வச்சுருக்கிறோம். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குவோரா? Airtel, Tata, Asian paint, Google, Dabur, eBay, Kingfisher இது மூலம் லோகோ, இது போல் வந்து லோகோ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு உருவாக்கிருக்கோம் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி லோகோ க்ரியேட் பண்ண உங்களுக்கு ஆசை இருக்குதா? உங்களுக்குன்னு ஒரு அடையாளம், அது உங்கள் பிராண்டு. பிராண்ட்னா லோகோ, சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு அடையாளம், அது உங்கள் பிராண்டாக லோகோ உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு தொழிலுக்கேற்ற லோகோ இன்றே பதிவு செய்யுங்கள். பார்த்தவுடன் மக்களுக்கு ஞாபகம் வரும் ஒரு லோகோவை உருவாக்க அழையுங்கள். யார் அழைக்கணும்? எங்களை நீங்கள் கூப்பிடணும். நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா success in your business, succeed in your business, you will reach very good position இப்படின்னு சொல்லி பல இடத்துக்கு வந்து நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா? அந்த மாதிரிலாம் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான உங்கள் கம்பெனிக்கான லோகோ வந்து அற்புதமாக பண்ணி கொடுப்போம். அதுக்கான பேமெண்ட் வந்து என்னங்கிறத வந்து உங்களுடைய மெயிலுக்கு வந்து நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கான லோகோ வந்து எங்ககிட்ட இருந்து டிசைன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள் கம்பெனியில் உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுப்போம். Book a brand logo and website today, சரிங்களா? நீங்கள் ஏதாவது பிராண்ட் லோகோவோடு சேர்த்து வெப்சைட் வந்து எங்ககிட்ட புக் பண்ணுறதுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கான பேமெண்ட் வாங்கிட்டு உங்களுக்கான சேவையை செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். www.eratech.com அப்படிங்கிறது வந்து எங்களுடைய கம்பெனி, சரிங்களா? இது ஒரு வெப்சைட் கம்பெனி, இது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருந்து இப்போ மீண்டும் திரும்ப வந்து புதுசாக ஒரு உற்பத்தி ஆகுது. பழசெல்லாம் கழிச்சிட்டு புதுசாக உற்பத்தி ஆகிறோம். ஸோ புதுசாக உற்பத்தி ஆகும்போது உங்கள் மூலமாக வந்து பிஸ்னஸ்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். யாருக்காவது எங்கேயாவது வெப்சைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். புதுசாக தொழில் தொடங்க போகும்போது நீங்கள் ஒரு வெப்சைட் உருவாக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோகோங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த லோகோ வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சு நீங்கள் பவர்ஃபுல்லாக பண்ண முடியும். ஆல்ரெடி வெப்சைட் வச்சுருந்தீங்கனாலும் உங்கள் லோகோவை சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்ககிட்ட வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான லோகோ நாங்கள் க்ரியேட் பண்ணி தருவோம். ஸோ புதிதாக தொழில் தொடங்குவோர் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான லோகோவை க்ரியேட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம். உங்கள் லோகோ உங்கள் அடையாளம், சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். யாராவது உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு லோகோ வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். எங்கள் நம்பர் வந்து கீழே இருக்குது, 8110000903. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களை வந்து எங்கள் பிரதரை வந்து கான்டாக்ட் பண்ணுவார். அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சர்வீஸ்லாம் வந்து நல்லபடியாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். புதிதாக தொழில் தொடங்குபவராக தொடர்பு கொள்ளுங்கள். www.eratech.com. நன்றி, வணக்கம்.